சென்னை வரவேண்டிய விமானத்துல கோளாறு, நடுவானில் எரிபொருளை வெளியேற்றி அவசரமாக தரையிறக்கப்பட்ட வீடியோ பாத்தீங்களா? ஷாக் ஆகிடுவீங்க. நேத்து லண்டன்ல இருந்து சென்னைக்கு முன்னூற்று அறுபது பயணிகளோட புறப்பட்ட பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்துல திடீர்னு இயந்திர கோளாறு ஏற்பட்டிருக்கு. போயிங் செவன் எயிட் செவன் ரக விமானம் இது. நடுவானில் ஃபிளாப் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபெயிலியர்னு தெரிஞ்சதும் விமானி உடனே லண்டனுக்கே திருப்பி இருக்காரு. அங்க ஹீத்ரோ விமான நிலையத்துல அவசரமா எரிபொருளை வெளியேற்றி பத்திரமா தரையிறக்கி இருக்கிறாங்க. நம்ம சென்னைக்கு வர வேண்டிய விமானம் இப்படி போனது பயணிகளுக்கு பெரிய கவலையை கொடுத்துச்சு. சும்மா இல்லைங்க, சமீபத்துல அகமதாபாத்ல இதே ரக விமானம் விபத்துக்குள்ளானது நமக்கெல்லாம் தெரியும். அதனால இப்போ விமானங்கள் எல்லாம் ரெண்டு மூணு தடவை முழுசா செக் பண்ணிட்டு தான் கிளம்புறாங்களாம். சின்ன கோளாறுனாலும் சரி செஞ்சுட்டு தான் அனுப்புறாங்க. அதனால தான் இப்போ விமானங்கள் தாமதமாறதும் ரத்தாகிறதும் அதிகமாயிருக்குன்னு விமான நிலைய அதிகாரிகள் சொல்றாங்க. பயணிகளின் பாதுகாப்புக்கு இது ரொம்ப முக்கியம்னு அவங்க உறுதியா இருக்காங்க. இந்த மாசத்துல மட்டும் ஹாங்காங்ல இருந்து டெல்லி போன ஏர் இந்தியா விமானமும் பாதி வழியில திரும்பி இருக்கு. அகமதாபாத் விபத்துக்கு பிறகு இப்படி அடுத்தடுத்து விமான கோளாறுகள் வரது மக்களுக்கு ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்துது. பாதுகாப்பு முக்கியம்னு சொன்னாலும் இந்த நிலைமை எப்போ மாறும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.